நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கமே, காண்பவர்க்கு என்றென்றும் ஆனந்தமே. காவிரி தாலாட்ட கொள்ளிடம் சீராட்ட ரெங்கநாதனின் ஆனந்த சயனமிங்கே. ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா. அந்த ஸ்ரீரங்கநாதனுடைய சித்திரை தேர் விழா பற்றின அறிவிப்பு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். விருப்பன் திருநாள்னு சொல்லக்கூடிய இந்த சித்திரை திருநாள் உற்சவம் நேற்று முதல், அதாவது பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை துவஜ ஆரோகணத்தோட கொடியேற்றத்தோட ஆரம்பித்தது. சித்திரை தேர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வருகிறது. காலை ஆறரை மணிக்கு தேர் வடம்பிடித்தல் ஆரம்பிக்கும். இதற்கு ஏன் விற்பனை திருநாள்னு ஒரு பேர்? விற்பனை உடையார் விஜயநகர பேரரசின் விருப்பண்ண உடையார் என்பவரால் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணாம் வருடம் இது தொடங்கி வைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பது வருஷத்துக்கு மேலே இந்த தேர் திருவிழா ரொம்ப உற்சாகத்தோட ரொம்ப சிறப்பாக நடந்து வந்துட்டுருக்கு. விருப்பண்ண உடையார் பதினேழாயிரம் பொற்காசுக்கள் ஐம்பத்தி ரெண்டு கிராமங்களும் தானமாக கொடுத்து இதை தொடங்கி வைத்தாராம் என்று கோயில் ஒழுகு சொல்கிறது. அந்த விற்பனை உடையார் கிராமங்களில் தானியங்களையும் கால்நடைகளையும் தானமாக தர வேண்டினார். அதனால் இன்னி வரைக்கும் கிராமத்துலேருந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமத்துலேருந்து இருக்கிறவர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த சித்திரை தேர் விழாவை மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். நம்பெருமாள் அந்த முகலாயர் காலத்தில் நடந்த கலாப கலகத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு முதல் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று வரை, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு வருஷம் வந்து அவர் வெளியில் இருந்தார். அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி மூணு வரைக்கும் எந்த உற்சவங்களையும் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணினார் விற்பனை உடையார், இந்த பதினேழாயிரம் பொற்காசுகளையும் ஐம்பத்தி ரெண்டு கிராமங்களையும் தானமாக கொடுத்து இந்த திருநாளை ஆரம்பித்து வைத்தார். இன்னும் விசேஷமாக சொல்லணும் அப்படின்னா இந்த கிராமத்து பக்தர்களுடைய பக்தி மிக சிறப்பானது. தலையில் தேங்காய் உடைத்து கொள்வர். தேருக்கு முதல் நாள், அதாவது குதிரை வாகனம் அன்று மதியம் சித்திரை தேர் அருகே வந்து தலையில் தேங்காயை உடைத்து அந்த நேர்த்திக்கடனை அவர்கள் சமர்ப்பிப்பார்கள் அரங்கனுக்கு. ஸ்ரீரங்கம் சக்கரத்தாழ்வார் சன்னதியை கட்டினவரும் இவர்தான். விற்பண்ண உடையார் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஆரம்பித்தவரான புக்கரின் பேரனும் இரண்டாம் ஹரிஹரனின் மகனும் ஆவார். ஹரிஹரனும் புக்கனும் துங்கபத்ரா நதிக்கரையில் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிருங்கேரி சாரதா பீடத்தின் பீடாதிபதியான வித்யாரண்யரின் உபதேசத்துக்கு இணங்க சாம்ராஜ்யத்தை நிறுவினார்.
அதன் பிறகு தென்னிந்தியா முழுவதும் படையெடுத்து அந்த முகலாய பேரரசர்களிடமிருந்து காப்பாற்றி மீண்டும் இந்த தர்மத்தை நிலைநாட்டினார். ஹரிஹரன் மற்றும் புக்கர் இந்த முயற்சியை பதினாலாம் நூற்றாண்டு தொடங்கி வைத்தார். புகழ்பெற்ற சித்திரை தேர் விழாவை காண அனைவரும் வந்திருந்து அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி.